சமணர் கொள்கை ரொம்ப எளிமையாகவும் இருக்கும், சுவாரஸ்யமாகவும் இருக்கும். பாடல் ரொம்ப கம்மி தான். இனிமேலுக்கு ரொம்ப பெரிய கொள்கைகள்லாம் நிறையா இருக்காது, எளிமையாகத்தான் இருக்கும். அதில் பயப்படாமல் வரலாம். வாச மாமலர் அந்த பாட்டு இருக்கு இல்லையா, அதில் பேணி மறைன்னு அந்த பாட்டு இருக்கும். அதை வாச மாமலர் அசோகு பேணின்னு இருக்கணும் பாட்டு. அசோகுன்னு எழுதிக்கணும் கூட. வாச மாமலர் அசோகு பேணின்னு பாட்டை மாற்றிக்கணும். அசோக மரம் தான் அவர்களுடைய புனித மரம், பிண்டின்னு பேர் அதுக்கு. வாசமாமலர் அசோகு பேணி மறை நீதியோடு மலையும் தவத்து ஆசையால் உடையகன்று மாசினை அடைந்து இல்வாழ் தரும் அறத்தினில் பாசமானது தவிர்ந்து பண்டி பட உண்டு பாயினொடு பீலி மேல் நேசமாய் அவை தரித்துளோர்களில் நிகண்டாவாதியை நிகழ்த்துவோம் என்பது பாட்டு. நிகண்டாவாதியை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு சாமி சொல்லுகின்றார். நிகண்டாவாதின்ற கொள்கையை சொல்ல போகிறேன். நிகண்டாவாதிங்கிறவன் யாரில் உள்ள பிரிவு? சமணர்களில் ஒரு பிரிவு, திகம்பரன்னு பேர் இல்லையா? அவங்க எப்படிப்பட்ட கொள்கையுடையவர்கள்? வாச மாமலர் அசோகு பேணினார். அசோக மரம் அவருடைய புனித மரம். அதனால தான் கண்ணா நம்மளோட ஞானசம்பந்த பெருமானார் மதுரைக்குள்ள நுழையும் பொழுது புதுக்கோட்டை பொன்னமராவதிக்கிட்ட போயிட்டு இருக்கும்போதே அங்கே கனவு காண ஆரம்பிச்சிட்டான். சமணர்லாம் தீய கனவுகள் காணுகின்றான். என்ன கனவு கண்டான்னு சொல்லுகின்றார் போய், சீர்மலி அசோக தன்மேல் இருந்த நம் தேவர் கீழ் தேவர் மேலே வேரோடும் பெயர்ந்து விழக்கண்டனம் அப்படின்னு கனவு கண்டானான். அசோக மரம், அசோக மரத்துக்கு கீழே அருகதேவன் கோயில் இருந்து சாமி வச்சிருக்கிறான். அந்த மரம் என்ன பண்ணிடுச்சான், அந்த சாமி சிலை மேலே விழுந்து அது உடஞ்சி போச்சு. அப்படி ஒரு கனவு கண்டதாக சொல்லுகின்றான். ஞானசம்பந்தருடைய வருகை அப்படி கனவாக தெரியுது அப்படின்னு. சீர்மலி அசோகு தன் கீழ் இருந்த நம் தேவர் மேல் வேரோடு பெயர்ந்து விழக்கண்டனம். இது பெரிய புராணம். பெரிய புராணத்தில் ஞானசம்பந்தருடைய புராணத்தில் ஞானசம்பந்தர் மதுரைக்குள்ள நுழையும் பொழுது அவங்க எப்படியெல்லாம் கனவு கண்டாங்க, துர்நிமித்தங்களை கண்டார்கள்னு அழகாக காட்டுவார் சேகரார் சாமி. காண காணிடை நட்டமாடும் கண்ணுதல் தொண்டரெல்லாம் மீனவன் மதுரை தன்னில் விரவிடக் கண்டனம். காணிடை நட்டமாடும் கண்ணுதல் சிவபெருமான், அவனுடைய தொண்டர்கள் அடியார்கள், மீனவன் மதுரை தன்னில், மீனவராகிய பாண்டியராஜாவால் ஆட்சி பண்ணக்கூடிய மதுரையில் விரவிடக் கண்டனம். நிறைய சிவனடியார்கள் மதுரைக்குள்ள நுழைஞ்சதை நாங்கள் கனவுல பார்த்தோம். கோணவன் தானும் வெய்ய கொழுந்தழல் மூழ்கி, ராஜா பெரிய நெருப்பு குண்டத்தில் விழுந்துட்டது மாதிரி கனவு கொண்டோம். மீண்டு எழவும் கண்டனம், திரும்பி அந்த நெருப்பு குண்டத்துலேருந்து ஆமாம் வெளில வந்ததே கண்டோம். நம் அடிகள் மாரெல்லாம் நிழலிலா மரங்கள் ஏறி நடக்கண்டனம். நம்ம அடிகள் மார்கள்லாம், நம்ம தலைவர்கள் மதகுருமார்கள்லாம் ஒரு நிழல் தராத மரத்து மேலே ஏறி நிற்கிறத நாங்கள் பார்த்தோம். கழுமரம், கழுமரத்துக்கு எது நிழல்? மரம்னா நிழல் இருக்கணும். கழுமரம் ஒரே குச்சி தான், கூரா குச்சி, அதில் ஏறி நின்னதை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னா இப்படிலாம் கனவு கண்டதாக சொல்கிறார்கள்.
ஆனதென்ன அடிகள் மார்க்கு உற்றதோன்னு ராஜா வருத்தப்படுறதெல்லாம் கெட்டு இப்படிலாம் எங்கள் சமயத்தார் தலைவர்களுக்கு இப்படிலாம் ஆகிப்போச்சே என்னன்னு தெரியலையே. அப்புறம் நான் மழவிடை இளங்கன்று ஒன்று நம் கழகமோடு உழறி க உழறிடக் கண்டனம். நம்ம கோயில் உள்ள புகுந்து ஒரு இளமையான கண்ணுக்குட்டி, மழவிடை இளங்கன்று, இளங்கன்று ஒன்று நம்ம கோயிலுக்குள்ளே புகுந்து எல்லா பாத்திர மண்டத்தையும் போட்டு உருட்டி பரட்டி நாசம் பண்ணதாக பார்த்தோம். ஒருவரும் தடுப்பு அஞ்சி, யாரையும் அவர் அந்த அந்த கண்ணுக்குட்டியை யாராலையும் தடுக்க முடியலை அப்படின்லாம் நடக்க போகிறது அப்படியே சூக்ஷ்மமாக சாமி சொல்கிறாங்க. ஒன்றொடி ஏக்கிமாரும் ஊளையிட்டு ஓடக்கண்டனம். ஏக்கிமார்கள்லாம் ஒவ்வொரு தீர்த்தங்கரர் கூட இருக்கக்கூடிய இந்த ஏக்கிமார்கள்லாம் ஊளையிட்டுட்டு ஊரை விட்டு வெளில போகிறத கண்டோம். நம் தேவரதாமம் கை நாட்டி போக கண்டனம். கையை வெறுங்கையாக வீசிக்கிட்டு போனதை பார்த்தோம். கை நாற்றி போக கண்டனம். அப்புறம் கழுத மேலே ஏறிட கண்டனம்லாம் இருக்கும். அந்த தலைவர்கள்லாம் சமய குருமாரெலாம் கழுத மேலே ஏறி கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி போனது இதெல்லாம் கனவுல பார்த்ததாக ரொம்ப பத பத போட அவன் வர்றதெல்லாம் அழகாக காட்சிப்படுத்திப்பார் சேக்கிழார் சாமி. எதுக்கு சொல்ல வந்தேன், வாசமலர் அசோகு பேணி பிண்டி போதியர்கள் பிண்டியர்கள்னார் சாமி. அதனால் போதி மரம் அப்படிங்கிறது சம் பௌத்தர், பிண்டி மரம்ங்கிறது சமணரை குறிக்கும். அதனால் வாசமாமலர் அசோகு பேணி மறை நீதியோடு மலையும் தவத்து ஆசையால். மலையும் தவம்னா செய்ய முடியாத தவங்களை எல்லாம் செய்து மலைந்து போனவன்னா என்ன மலையும் தவம்? எந்த உயிரும் துன்பப்படுத்தக்கூடாதுங்கிறத கொசு கடிச்சா கூட கொல்லக்கூடாது அப்படின்னா அது எந்த வகையில் இப்போ இருக்கிறது இப்போ இல்லையா? உலகத்தில் தரையை கூட்டிக்கிட்டே போகணும் எங்கே போனாலும் அப்படின்னா செய்யக்கூடிய காரியமா, நடக்கக்கூடிய காரியமா? கையில் வச்சுக்கிட்டு ஏன்னா நம்ம கூட்டிய கூட்ட வச்சிருக்க பொருள் வேணால் செய்யலாம், அதான் நடக்கும். அதான் மலையும் தவம். பொருத்தமில்லாத தவங்கள். தவத்து ஆசையால் உடையகன்று. தவம் என்கின்ற பெயரில் ஒரு அவம்னார். அது ஆசையால் தவம் என்கின்ற பேரில் ஆசை கொண்டு உடை களைந்து உடை இல்லாமல் இருக்கிறது ஒரு தவமா? இல்லை இல்லையா? அதனால் வாலிய தறிகள் போல மதியிலை பட்டதென்ன அப்பர் சாமி. தறி போல நின்ன துணி இல்லாமல் என்ன வாலிய தறிகள் போல மதியிலை பட்டதென்ன வாலியார் வடங்கியத்தம் திருவையார் அமர்ந்ததேனை ஆழியா அழகு அடை நெஞ்சே அழகிதார் அழகுமா அழகா அடையினான் அழகிதாமே அப்படின்னு பாடுறார் அப்பர் சாமி. அதனால் பீலிகை இடுக்கினாலும் பெரியதோர் தவம் என்றெண்ணி வாலிய தறிகள் போலே மறு மதியிலி பட்டதென்ன, பீலிகை இடுக்கினாலும் பெரியதோர் தவம் என்று எண்ணி அப்படின்னு சொல்லி இதை தவம் என்று சொல்லி செய்து கொண்டிருந்தேன். மெய்யலாம் வெந்நீர் சன்னித்த மேனியான் தாழ் தொழாதே உய்யலாம் என்று எண்ணி உரிதூக்கி உழிதந்து என் உள்ளம் விட்டு உரிதூக்கி உழிதந்து உரிய கையில் வைத்துக் கொள்வது, அதுதான் இப்படிலாம் பண்ணுவதுன்னார். அப்படி பல விஷயங்களை தன்னுடைய சமண சமண சமயத்தில் இருந்த காலகட்டத்தை அப்புறம் தான் ரொம்ப அழகாக பதிவு பண்ணுவாங்க பல இடங்களில். அப்படி உடையகன்று மாசினை அடைந்து இல்வாழ் தரும் அறத்தினில் பாசமானது விருந்து. இல்லறம் என்பது இல்வாழ்வான் என்பான், இதான் திருக்குறள் நான் சொன்ன இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கு நல்லாற்றின் என்ற துணையினர். இதான் திருக்குறள். இயல்புடைய மூவர்க்கு அதான் பிரங்க பிரம்மச்சரிய, வானப்பிரஸ்த, துறவி.
இந்த மூணு பேருக்கும் இல்வாழ்வான் தான் காவல் கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும். அதனால் இல்வா இல்லறம் தான் நல்லறம், இல்லறம் அல்லது நல்லறம் அல்லைன்னாங்க ஔவையார். அந்த இல்லறத்தையே வெறுக்கக்கூடிய துறவியே துறவித்தன்மையே மேலானதுன்னு சொல்லக்கூடிய துறவை. அதனால துறவியாருக்கு பெரிய அன்பு, துறவியாருக்கு அல்லது துக்கம் நீங்காதென தூங்கினாயே அரவன் ஆரூர் தொழுது உய்யலாம் மகிழ் கொண்டு அஞ்சல் நெஞ்சேன்னு பாடினார் சாமி ஞானசம்பந்தர். துறவியாக ஒன்றும் அவசியம் இல்லை, இல்லறத்தில் இருந்து கொண்டே வழிபாடு செய்யலாம்னார். அதனால் பாசமானத்திலிருந்து பண்டிபட உண்டுன்னா வயிறு முட்டை உண்டு, பாயினோடு பீலி மேல் நேசமாய் அவை தரித்து உளோர்களில், பாயினோடு பீலி மேல் நேசமாய், பாய்க்கு மேலையும் பீலி மேலையும், பாய் தான் கண்டிப்பாக தடுக்குடை அப்படின்னார். பீலி என்ன மயில் இறகு கையில் வச்சுக்கிறது கூட்டுறதுக்காக. நேசமாய் அவை தரித்து உள்ளோர்களில், அதை தரித்து உள்ளவங்க நிறைய பேர். அதில் நிகண்டாவாதி நிகழ்த்தோம்னார். அதில் யார் நிகண்டாவாதி? நிகண்டம்னா கண்டம்னா உடைன்னு தொடக்கத்திலே சொன்னேன், நிகண்டம்னா உடை இல்லைன்னு. அப்போ திகம்பர சமணருடைய கொள்கையை இதில் மறுக்க போகிறார். அந்த கொள்கையெல்லாம் என்னங்கிறத நம்ம அடுத்த வகுப்பில் பார்ப்போம் என்று சொல்லி நிறைவு செய்து கொள்கிறோம். மூர்த்தி எல்லாம் வாழி, எங்கள் மோனகுரு வாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி, பலவாரமே திருச்சிற்றம்பலம். போயிட்டு வரலாம்.